தனுஷ் அவர்கள் இப்ப புது முயற்சியில இறங்கியிருக்காராம். சூப்பர் ஸ்டார் அவர்கள் தன் பேரங்கிட்ட என்ன சொன்னார்னா, உங்க அப்பா எது செஞ்சாலும் அது நல்லதா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு நம்ம விளக்கமா பார்க்கலாம். நடிகர் தனுஷ் அவர்களின் முதல் மகன் யாத்ரா. யாத்ராவை ஒரு நல்ல ஹீரோவா ஆக்கணும் அப்படின்னு பல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காராம் தனுஷ் அவர்கள். நடிகர் தனுஷ் அவர்களே கதை, திரைக்கதை எல்லாத்தையும் அமைச்சு யாத்ரா நடிக்கும் படத்தை தயாரிக்க இருக்காராம். இதுக்கான வேலைகள்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி திருப்பதி கோயில்ல போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நடிகர் தனுஷ் மற்றும் சூப்பர் ஸ்டார் மகளுமான இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணி வாழ்ந்தாலும் ஒரு கட்டத்துல பிரிஞ்சுட்டாங்க. இந்த திருமண வாழ்க்கையில விருப்பம் இல்லைன்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சாலுமே அவங்களுக்கு பிறந்த ரெண்டு மகன்களையுமே ரெண்டு பேருமே ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாங்க. இதை பத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழுங்கன்னு சொன்னாலும், ஆனா அவர்களுக்கு என்ன முடிவோ அதை எடுக்கட்டும், எல்லாமே அவர்களுக்கு தெரியும்னு சொல்லி அதுலயும் தலையிடாம தான் இருந்திருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ சொன்னாரு. ஆனா அவர்கள் எடுத்த முடிவு பிரிஞ்சு வாழ்றதுதான். இப்படி இருக்கும்போது தனுஷ் தனது மகன் யாத்ராவை ஹீரோவாக்கணும்னு முயற்சி செய்து கொண்டு வராரு. அதோட தன்னோட மகன் ஹீரோவா அறிமுகம் செய்யற படத்தை தானே எடுக்கணும்னு முடிவும் செஞ்சிருக்காங்க. அந்த படத்தை அவருடைய ஒண்டர் பார் நிறுவனமே தயாரிக்க இருக்கான். சினிமால நடிக்கிறது தொடர்பா தன்னுடைய தாத்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்டையும் தன்னுடைய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கிட்டையும் சொல்லியிருக்காராம். அந்த நிலையில சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, உங்க அப்பா உனக்கு எது செஞ்சாலும் அது நல்லதுதான், உன்னுடைய நல்ல நிலைமைக்கு அவர் கண்டிப்பா கஷ்டப்படுவாரு, நீ அப்பா சொல்றதை கேட்டு நடந்துகிட்டாலே போதும், இந்த மாதிரி சொல்லி வாழ்த்திருக்காங்களாம். யாத்ரா அவர்களும் சூப்பர் ஸ்டார் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பதிக்கு தரிசனத்துக்கு போனார்னு தகவல் வெளியாயிருக்கு. யாத்ரா நடிக்கிற படத்தோட பூஜைக்கும் படத்தோட முதல் நாள் படப்பிடிப்பிற்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் லதா ரஜினிகாந்த் அவர்களும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் கலந்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா தனுஷ் அவர்கள் நல்ல கதையை தேர்வு செஞ்சு தன் மகனை சினிமாவில் அறிமுகப்படுத்தினா இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இவர் என்ன படம் எடுக்கிறாரு, இந்த படத்தின் பெயர் என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே விஜய் அவர்களோட மகன் சஞ்சய் நடிக்கிற படத்தோட வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லா ஹீரோக்களுடைய மகன்களும் ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நியூ அப்டேட் கிடைச்ச உடனே உங்களுக்கு ஷேர் பண்றேன். Thanks for வாட்சிங்.